அரசாங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு அது பத்தாம போறவங்க வரவங்க கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாரு இந்த போக்குவரத்து அதிகாரி. அதனாலதான் பொதுமக்கள்லாம் சேர்த்து நல்ல தர்ம அடி கொடுத்தாங்க. இந்த புறம்போக்கு அதிகாரியை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. அப்படியே மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.
போன் அடிக்கிறது முன்னாடி பேசுறியா? அது அடிக்கலாமா? அங்க கொண்டு அடிக்கிறதா இருக்கு எங்ககிட்ட.
சம்பளம் வாங்குறீங்களா? சம்பளம் வாங்குறீங்களா? அப்புறம் லஞ்சம் வாங்குறீங்களா? அலையுறீங்க டெய்லி நாலு நாள் அலையுறீங்க. ஏன் நாலு நாள் அலையுறீங்க?
அவர்தான் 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 அவர்தான்.